ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வீடியோ செம வைரலாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாயா மனசுக்குள்ளே இவ்வளோ பயம் இருக்கான், அப்புறம் என்ன டேஷ்க்கு இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணீங்க? அதுவும் பார்த்தீங்கன்னா கெத்தை மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்க, ஆட்டோட்டோட்டா. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி அர்ச்சனா அவ்வளோ வருத்தப்பட்டு அந்த கார்டன் ஏரியாவுக்கு போகிறாங்க. பின்னாடியே வந்து எட்டு வைக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன் வர செம காண்டாயிட்டாங்க. ஸோ இப்போ என்ன வீடியோ வைரலாக போயிட்டுருக்குன்னா, நைட்டு பார்த்தீங்கன்னா Akshaya வை தனியாக கூப்பிட்டு நம்ம மாயா பேசக்கூடிய விஷயங்கள் வருது. அதில் வந்துட்டு கேமராவும் பார்க்குது, தோளில் வந்துட்டு மைக்கையும் மாட்டிருக்கோம். இன்னும் ஒரு வாரம் கூட இல்லை, இப்போ போய் விதிமீறலும் பண்ண முடியாது, எப்படி இந்த கொஸ்டின் கேட்குறதுன்னு சொல்லிட்டு நம்ம Akshaya கிட்ட போய் நைஸாக மாயா வந்துட்டு சரி நான் ஸ்ட்ரைட்டாகவே கேட்டுறேங்க, நான் இந்த ஊரில் இருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. Akshaya டப்புன்னு இந்த ஊரில் தயவு செஞ்சு இருந்துடாதீங்க, வெளியே போயிடுங்கட்டாங்க. அவங்க ஒரு மாதிரி ஆகிட்டாங்க, ஐயோ அப்போ அந்த அளவுக்கு ஹேட்டர்ஸ் வெளியே இருக்காங்களா அப்படின்ற மாதிரி பதறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்துட்டு அப்படியே பார்க்குறாங்க, திரும்ப கேட்குறாங்க மாயா, என்னங்க சொல்கிறீங்க அந்த அளவுக்கா அப்படின்னா இவங்க அப்படியே பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா ஓ நீங்கள் அதை சொன்னீங்களா அப்படின்றாங்க. உண்மையை வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, ஓ நீங்கள் அதை சொன்னீங்களா, நான் கூட இங்கே இருக்கணுமா கேரளாவுக்கு வரட்டுமான்னு கேட்டீங்கன்னு நினச்சேன், நீங்கள் இங்கேயே இருங்கன்றாங்க. ஸோ இது வந்துட்டு நல்லாவே ஈஸியாக தெரியுது நம்மளுக்கு, சரிங்களா? அவங்களுக்கு என்ன பயம்னா, நம்ம Pradeep விஷயங்களில் பயங்கரமான அட்டுழியங்கள் பண்ணியிருக்கோம், அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அதனால் ஹேட்டர்ஸ்லாம் வந்து நம்மளை ஏதாவது செஞ்சிருவாங்களோ அவங்களுக்கு ஒரு பயம். இதுலேயும் vanitha வுக்கு நடந்த விஷயங்களை வந்துட்டு அவங்க கேட்டாங்கன்னா இன்னும் அவங்க வந்து ஷாக் தான் ஆவாங்க. அது மட்டும் இல்லாமல் Akshaya வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ரொம்ப ஓவராக பயப்படுறீங்க, அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கும் சில ஆடியன்ஸ்லாம் வெளியே இருக்காங்க, நல்ல நல்ல ஆடியன்ஸ்லாம் இருக்காங்க, நீங்கள் இங்கேயே இருங்க, கேரளாவுக்கு வாங்க, எங்களோட வீடு இங்கே சென்னையிலே இருக்குது, அந்த சென்னை வீட்டில் கூட இருந்துக்குங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேங்க, நீங்கள் எங்கேயும் போகணும், நீங்கள் ஜாலியாக போகலாம் அப்படின்னு அவங்க மாயா, ஏங்க நான் வெளியே போகும்போது முட்டை தக்காளிலாம் என் மூஞ்சில் அடிப்பாங்களாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்கன்றாங்க. ஏங்க உங்கள் மைண்டை யாரோ கழிவு ஊற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன், அப்படிலாம் கிடையவே கிடையாது, நீங்கள் ஜாலியாக எங்கே வேணாலும் போகலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு மனசு தேத்துற மாதிரி நம்ம Akshaya சொல்கிறாங்க. ஆனாலும் நம்ம மாயாக்கு அந்த ஃபஸ்ட்டு ஒரு ரிப்ளை கொடுத்தாங்க பாருங்கள், நீங்கள் இங்கே இருக்க வேணால் வெளியே போயிடுங்கன்னு. அதுதான் மண்டக்குள்ள ஓடிட்டே இருக்குது, என்ன நடக்க போய் தெரியல. இதில் இன்னும் ஒரு பியூட்டினா, நம்ம Raveena வோட ஆண்டி கோட் ரெட் அப்படின்னு சொன்னதுக்கு வந்து நீ போய் உடனே நீங்கள் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தார் நம்ம bigboss. ஏன்னா வெளி உலகத்தில் என்ன நடக்குதுன்ற விஷயங்கள் இங்கே தெரியக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக. பட் இங்கே வெளியில் என்ன நடக்குதுன்ற விஷயங்களை மாயா வந்துட்டு Akshaya கிட்ட கேட்குறாங்க. Akshaya வும் சொல்கிறாங்க, ஏன் bigboss வந்து வார்னிங் கொடுக்கல? ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு கிளியர் கிட்டே தெரியுது bigboss இன்னுமே மாயாவுக்கு காட்டுற பாரபட்சம். ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள், இதன் மூலம் உங்களுக்கு என்ன தெரிய வருது? ஆஸ் பர் ஓட்ஸ் படி அர்ச்சனா டைட்டில் வினராகவும் மாயா ரன்னராகவும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்றத சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.